ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் பூண்டு மிளகு ரசம் வைக்க போகிறேன். பூண்டு மிளகு ரசம் வைக்க போகிறேன். பாருங்கள் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் நான் வைக்கிறேன். ரசத்துக்கு புளி புளி கொஞ்சமாக ஊற போட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணுறதுக்காக ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த மண் இதெல்லாம் போயிடும். கொஞ்சம் மிளகு மிளகு எடுத்துக்கலாம் மிளகு எடுத்துக்கலாம் ஜீரகம். இப்போ மிளகு ஜீரகத்தை மிக்சியில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். இப்போது மிளகு ஜீரகத்தை பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ அதில் பூண்டு போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் ஒரு ஒரு சுத் சும்மா ஒரு பூண்டு ஒரு சுற்று மிக்சியில், அவ்வளோதான். இப்படி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி இப்போது தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு கையால் போட்டு பிசையணும். கொஞ்சம் ரசத்துக்கு தகுந்தப்போல உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கலந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு கையில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா போட்டு இது கரைக்கணும். இப்போ தக்காளி நல்லா கரைச்சாச்சு. தக்காளி அப்படி கரைக்க முடியல, மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது ஊற்றியாச்சு. இப்போது புளி கரைச்சிக்கலாம். இப்போ வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் பூண்டை தட்டிட்டு வரலாம். பூண்டை தட்டிட்டு வந்தாச்சு. ஒன்றும் பாதியுமே. இப்போது ரசம் தாளிப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது கடுகு போட்டுக்கலாம்.
இப்போ வரமிளகாய் போட்டுக்கலாம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். இதை பூண்டு போட்டுக்கலாம். இப்போது தக்காளி பிசைஞ்சு வச்சுருக்க தக்காளியை இதில் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் இந்த பூண்டு மிளகு ஜீரகம் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை, இப்போ கரைச்சி வச்சுருக்கோம் புளியை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கின பிறகு இப்போ இந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ ரசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் கொதிக்க போகுது. இப்போது ஃப்ரெண்ட்ஸ், என் செல்லு ரசத்தில் ஊற்றி.